ஒரு விவசாயி வாழ்கிறான் வளர்கிறான் என்றால் அந்த நாடு வாழுது வளருது என்ற அர்த்தம். ஒரு நாட்டில் விவசாயி வாழ முடியாமல் சாகிறான் என்றால் அந்த நாடு நாடு இல்லை சுடுகாடு என்று அர்த்தம். அப்போ அதை விளங்கிக்கணும். இப்போ நாம் வந்து விதையை தொலைச்சிட்டோம். நீங்கள் ஒருவேளை விவசாயம் செஞ்சு மீட்டுருவாக்கம் செஞ்சு வாழ்ந்துடலாம்னு நினச்சா கூட உங்ககிட்ட விதை இல்லை. எல்லாரும் நினைக்கிறாங்க காசை கொடுத்தா கடையில் காய்கறி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்கிறாங்க. ஆனால் அந்த காய்கறி கடைக்கு வர்றதுக்கு தொலை தூரத்தில் ஒரு விவசாயி வெயிலில் காஞ்சி மழையில் நனைஞ்சு ரத்தம் வேர்வையாக உடம்புல ஊற்றி உப்பு பூக்க கண்ணு மொழி பிதுங்க கண்ணச்சதை தொங்க வெம்பாடு பட்டு உழைச்சா தான் உங்களுக்கு காய்கறி கடைக்கு வருது, அரிசி பருப்பு வருதுங்கிறத கவனத்தில் வச்சுக்கணும். நீங்கள் கொரோனா வந்தது, காசு இருந்தது, யாரும் நகை கடைக்கு போய் நகையை வாங்கி வைப்போம்னு நினைக்கல, ஜவுளி கடைக்கு போய் புதிதாக துணி எடுத்து சேமிப்போம்னு நினைக்கல, ஷோரூமில் போய் புதுசாக கார் வாங்கிட்டு வரும்னு நினைக்கல. எங்கே மளிகை கடை திறந்திருக்கு, எங்கே காய்கறி கடை திறந்திருக்குன்னா நீங்கள் தேடினீங்க அப்படின்னா உணவு.